லக்னத்துக்கு வந்து எட்டாம் அதிபதியாகவும் குரு பகவான் வருவார். அதே போல் இந்த இடத்துல வந்துட்டு ப பஞ்சமாதிபதியாகவும் குரு பகவான் வருவார். அப்படின்னும் போது இந்த இடத்துல குரு பகவானுடைய சாரத்தையும் பார்க்கணும், குரு பகவான் அமர்ந்த வீட்டையும் பார்க்கணும். பிரயாணப்பட்டு ஒரு வேலைக்கு போகும்போது அங்கே போய் தொழில் செய்யக்கூடாது. வேலைக்கு போகும்போது இவர்கள் வேலை செய்யும்போது நியூட்ரலாக போயிடும் லைஃப். தொழில் செஞ்சாங்கன்னா மிகப்பெரிய வந்து பொருளாதார வீழ்ச்சியை கொடுத்துரும். சந்திர திசை இவர்களுக்கு கெடுதலை தான் செய்யும். சிம்ம லக்னத்துக்கு ஆறுக்கும் ஏழுக்கும் உரியவரும் வந்துட்டு சனி பகவான். அப்போ குரு நல்லது செய்கிறார் அப்படின்னா சனி வந்து கெடுதலை செஞ்சாகணும். ஏனென்றால் சனி வந்து இந்த லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி ஆகிறாரு. சனி சொல்றதை புதன் கேட்பார். அப்போ நல்லது செய்யணும்னு சனி பகவான் முடிவு பண்ணால் புதன் நல்லதாக செய்வார். புதன் வந்துட்டு என்ன செய்வ சொல்லுவோம்னா, எந்த கிரகத்தோட சேருதோ இல்லாட்டி எந்த கிரகத்தோட நசல் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரிலாம் ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவார். நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் முழுமையாக இருக்கிறதால அப்போ அந்த வீட்டுக்கு அதிபதி வந்துட்டு சந்திரன் விரயத்தை செய்யும்போது இங்கே புத பகவானும் விரயத்தை தான் செய்வார். அதுக்கு ரூல் தான் நம்ம ஏற்கனவே சனி பகவான் வந்து இங்கே விரயத்தை கொடுப்பார் அப்படின்னு பேர்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்தில் பிறந்த அன்பர்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த திசைகள் நடக்கும்போது அந்த சிங்கம் கர்ஜிக்கும், எந்தெந்த திசைகள் நடக்கும்போது சிம்மம் கொஞ்சம் சைலண்டா இருக்கும், இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து வல்லுநர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமலர் கொங்கே தாளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், நீங்க ஒவ்வொரு எபிசோட்லயும் ஒவ்வொரு ராசி மற்றும் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை எப்படி எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வரிசையில இந்த எபிசோடு நம்ம சிம்ம ராசி மற்றும் சிம்ம நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுடைய வாழ்க்கையில எப்பொழுது தென்க தென்றல் வீசும், எப்பொழுது அவங்க வாழ்க்கையில கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஓகே மேம். இப்போ சிம்ம லக்னம் அல்லது சிம்ம ராசி, ஒரு ஜாதகர் வந்துட்டு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சிம்ம லக்னம் அல்லது சிம்ம ராசியில் பிறக்கும் பொழுது அவர்களுக்கு வரக்கூடிய திசா புத்தியை அந்தரம் இந்த சூட்சுமம் இந்த மாதிரியான காலகட்டங்களில் வந்து எப்போ பொருளாதாரம் வரும் எப்போ பொருளாதாரம் வராது அப்படின்ற ஒரு சூழலை பார்க்கலாம். அதில் நம்ம வந்து என்னென்னா இப்போ நார்மலாகவே வந்துட்டு ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கு பார்த்துட்டு வரும்போது நம்ம லா லாஸ்ட்டாக என்ன சொன்னோம்னா கடக லக்னம். கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்து நல்லதை செய்வார் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இதில் இதில் வந்து என்னென்னா சுக்கிர பகவான் வந்து பாதகத்தை செய்வார் அப்படின்னு சொல்லியிருப்போம். அப்போது சுக்கிர திசை இருபது வருஷத்தில் நடுவில் சனி புத்தியும் வரும் இல்லையா சார் அப்படின்னும் போது ஆமாம். அப்போ நம்ம என்னென்னா இது வந்து கீ பாயிண்ட்டுன்னு சொல்லுவோம். ஒரு காலகட்டம் இப்போ இருபது வருஷம் சுக்கிர திசைனா இருபது வருஷமுமே பாதகத்தையே செய்யாது. ஒரு டியூரேஷன் ஒரு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் வந்து நல்லதை கொடுக்கக்கூடிய அந்த புத்திகள் சூட்சுமம் அந்தரம் வரும்பொழுது அந்த காலகட்டத்தில் வந்து இவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சின்றது உண்டு. ஸோ அது நம்ம இந்த சிம்ம லக்னம் வாயிலாக பார்த்துடலாம். சிம்ம லக்னம் அல்லது சிம்ம ராசிக்கு எப்பவுமே நம்ம என்ன செய்யறோம்னா பொருள் இன்னைக்கு இவங்க வந்து சக்ஸஸ் பண்ணணும், லட்ச லட்சமாக சம்பாதிக்கணும், கோடி கோடி சம்பாதிக்கணும். தொழில் முதலீடு போடும்போது தொழில் வந்து வளர்ச்சியை கொடுக்கணும், தொழில் வந்து இவங்க லாஸ் ஆகிடக்கூடாது. அப்போ பொருளாதார வளர்ச்சியை பார்க்கணும் அப்படின்னும் போது அப்போ பன்னிரெண்டாம் இடம் விரயத்தை தான் பார்க்கணும் முதல்ல. அப்போ அந்த விரயம் அப்படின்ற ஒரு பாவத்தை கண்டுபிடிச்சிட்டாலே மற்ற பாவங்களை நம்ம எளிதாக கண்டுபிடிச்சலாம். அப்போது சிம்ம லக்னம் அல்லது சிம்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா கடகம். கடகம் வந்துட்டு விரயம், விரயஸ்தானமாக வருது. விரயம் வந்துட்டு உயிர் விரயமா பொருள் விரயமா அப்படின்னு பார்க்கணும். அப்போ பன்னிரெண்டாம் இடம் வந்துட்டு பொருள் ஸ்தானம், கடகம் அப்படின்றது வந்து பொருள் ஸ்தானம். அப்போ பொருள் அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து பொருள் விரயத்தை தான் கொடுப்பார் ச சந்திர பகவான் வந்துட்டு. அப்போது சூரிய தி அதாவது சிம்ம லக்னம் அல்லது சிம்ம ராசிக்காரங்களுக்கு சந்திர திசை நடக்கும்போது அந்த பத்து ஆண்டு காலமுமே வந்து இவர்களுக்கு பொருளாதார விரயத்தை தான் கொடுக்க சந்திர பகவான் கடமைப்பட்டவர். அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம புதிய தொழில்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. இதில் என்ன விஷயம்னா பன்னிரெண்டுன்றது வந்துட்டு விரயம்னு சொல்லிட்டோம், அது பொருள் விரயம். அப்போ இவர்கள் வேலை செய்யறது நல்லது, அது வெளிநாடு போயிட்டு வேலை செய்யறது இன்னும் நல்லா இருக்கும். பிரயாணம் பன்னிரெண்டாம் இடம்ன்றது வந்துட்டு பிரயாணத்தை குறிப்பிடக்கூடிய பாவம்னு பேர். அப்போ இவங்க வெளிநாடு போயிட்டு வேலை செய்யறது நல்லது. நார்மலாகவே வந்து இந்த கடக லக்னம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அதாவது சிம்ம லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் கடகம், அதனால சொல்கிறேன் கடக லக்னம் அல்லது கடகத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்திர பகவான் திசை எங்கே உட்காந்து திசை நடந்தாலே கடகம் அப்படின்றது வந்து கடல் கடந்து போகிறது அப்படின்னு பேர். அப்போ இவர்கள் பிரயாணப்பட்டு ஒரு வேலைக்கு போகும்போது அங்கே போய் தொழில் செய்யக்கூடாது. வேலைக்கு போகும்போது இவர்கள் வேலை செய்யும்போது நியூட்ரலாக போயிடும் லைஃப். தொழில் செஞ்சாங்கன்னா மிகப்பெரிய வந்து பொருளாதார வீழ்ச்சியை கொடுத்துரும். சந்திர திசை இவர்களுக்கு கெடுதலை தான் செய்யும். அடுத்து இந்த சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ சந்திர திசை வந்து கெடுதலை செய்யும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டாலே அந்த இடத்துல வந்து குரு பகவான் வந்து நல்லதை செய்யக்கூடிய வகையில் வந்துடுவார். அப்படி பார்க்கும்போது இந்த லக்னத்துக்கு வந்து எட்டாம் அதிபதியாகவும் குரு பகவான் வருவார். அதே போல் இந்த இடத்துல வந்துட்டு ப பஞ்சமாதிபதியாகவும் குரு பகவான் வருவார். அப்படின்னும் போது இந்த இடத்துல குரு பகவானுடைய சாரத்தையும் பார்க்கணும், குரு பகவான் அமர்ந்த வீட்டையும் பார்க்கணும். ஸ்தான பலம்னு பேர். ஸ்தான பலம் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் எங்கே உட்காந்துருக்காரு அப்படின்றத பார்க்கணும். அதே போல் சிம்ம லக்னத்துக்கு ஆறுக்கும் ஏழுக்கும் உரியவரும் வந்துட்டு சனி பகவான். அப்போ குரு நல்லது செய்கிறார் அப்படின்னா சனி வந்து கெடுதலை செஞ்சாகணும். ஏனென்றால் சனி வந்து இந்த லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி ஆகிறாரு. ஆறாம் அதிபதி அப்படின்னும் போது பொருள் ஸ்தானம் ஆறாம் இடமா வருது, உயிர் ஸ்தானம் ஏழாம் இடமா வருது. அப்படின்னும் போது நம்ம பார்த்துருக்கோம், கடக லக்னத்துக்கும் ஏழாம் அதிபதி சனி பகவான், சிம்ம லக்னத்துக்கும் ஏழாம் அதிபதி சனி பகவான். அப்போ சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி உயிர் ஸ்தானமாக வர்றதால இந்த இடத்துல ஆறாம் இடம் வந்து பொருள் ஸ்தானமாக வர்றதால ஆறுன்றது வந்துட்டு விரயம் தான் கொடுக்கும். இந்த இடத்துல நோய், எதிரி, கடன் அப்படின்னு பேர். பொருள் ஸ்தானம் வந்துட்டு இங்கே இவர்களுக்கு விரயத்தை தான் கொடுக்க போகுது. அப்போது சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்து இவர்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய ஒரு சூழல்ல இல்லை. அப்போ உயிர் காரகத்துவங்கள் எல்லாமே இவர்களுக்கு நன்மையை செய்யும். நண்பர்கள், உறவுகள் கூடி வருவாங்க. அந்த கலத்திர வாழ்க்கையில் வந்துட்டு எதுவும் பாதிப்பு வராது. அப்போ சனி திசை வந்துட்டு இவர்களுக்கு நன்மையை செய்யும். அதே போல் பதினொன்று இந்த லக்னத்துக்கு வந்து பதினோராம் இடமும் பார்த்தீங்க பார்க்கணும், ரெண்டாம் இடத்தையும் பார்க்கணும். அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல புத பகவான் வருவார். அப்போது சனி வந்து நன்மை செய்யக்கூடிய சூழல் இல்லை அப்படின்னாலே சனிக்கு வந்து நட்பு வந்து புத பகவான். சனின்னா பெரு நரம்புன்னு சொல்கிறேன், புதன்னா சிறு நரம்புகள், இது ரெண்டுமே நெருங்கிய அதீத நட்பு அப்படின்னும் போது அப்போ சனி பகவான் என்ன செய்கிறாரு? சனி பகவான் வந்து வா நம்ம வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் போகலாம் அப்படின்னா புத பகவான் வந்துடுவார். வா நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போகலாம், கல்யாணத்துக்கு போகலாம். நல்லதை செய்யணும்னா நல்லதை செய்வார். சனி சொல்கிறத புதன் கேட்பார். அப்போது நல்லது செய்யணும்னு சனி பகவான் முடிவு பண்ணால் புதன் நல்லதை தான் செய்வார். புதன் வந்துட்டு என்ன செய்வ சொல்லுவோம்னா, எந்த கிரகத்தோட சேருதோ இல்லாட்டி எந்த கிரகத்தோட நசல் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரிலாம் ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவார். புதன் வந்து நடிப்புக்கு வந்து புதன் பெரிய உதவி செய்வார். அப்படின்னும் போது இந்த இடத்துல புத பகவான் வந்து நல்லது செய்யக்கூடிய ஒரு சூழல்ல இருக்க மாட்டார் அப்படின்றதான் ரூலு. ஏனென்றால் இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உரியவர் புதனாகிறார். ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உரியவராக இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சந்திரனோட நட்சத்திரம் இருக்கும். அதாவது விரையாதிபதியோட நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் வந்துட்டு ரெண்டாம் இடம் பொருள் ஸ்தானம், தனம் வாக்கு குடும்பம்னு பேர். தனம் என்றால் பொருளாதாரம்னு பேர். அப்போ சிம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தில் சந்திரன் விரையாதிபதியோட சந்திரனுடைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் முழுமையாக இருக்கிறதால அப்போ அந்த வீட்டுக்கு அதிபதி வந்துட்டு சந்திரன் விரயத்தை செய்யும்போது இங்கே புத பகவானும் விரயத்தை தான் செய்வார். அதுக்கு ரூல் தான் நம்ம ஏற்கனவே சனி பகவான் வந்து இங்கே விரயத்தை கொடுப்பார் அப்படின்னு பேர். அப்போ சனி பகவான் கொடுக்குறார் விரயத்தை அப்படின்னும் போது சனிக்கு ஈக்குவலான கிரகம் ராகு, ராகுவும் விரயத்தை தான் கொடுப்பார். அப்போ யார் தான் இங்கே நன்மை செய்கிறாங்க அப்படின்னும் போது செவ்வாயை பார்க்கணும் நம்ம. அதே போல் சுக்கிர பகவானை பார்க்கணும். இந்த இடத்துல சுக்கிரன் வந்து இதில் பார்த்தீங்கன்னா லக்னத்திலே வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கும். சிம்ம லக்னம் அல்லது சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா பூர்வ நட்சத்திரம் முழுமையாக இருக்கும். பூர்வ நட்சத்திரம் அப்படின்னும் போது எப்பவுமே லக்னாதிபதி திசை நடக்கும் பொழுது நான் சொல்லியிருக்கேன், இப்போ வந்து இந்த லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னாதிபதி திசை நடக்கும்போது இவர்களுக்கு உயிர் காரகத்துவத்தை நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துரும். இவர்களுக்கு வந்துட்டு இந்த இடத்துல சூரியனுடைய வீடு அப்படின்னும் போது சூரியனாலே வந்துட்டு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், ஒரு உயர் பதவி, இந்த மாதிரியான கௌரவத்தை கொடுத்துரும். அதில் வந்துட்டு அந்த லக்னாதிபதி திசை நடக்கும்போது பொருளாதார விரயத்தை கொடுத்துரும். அப்போது இவருக்கு இந்த இடத்துல வந்து சுக்கிரனோட நட்சத்திரம் இருக்கிறதால சுக்கிரனும் இந்த லக்னத்துக்கு வந்துட்டு மூணுக்கும் பத்துக்கும் அதிபதி ஆகிறதால சுக்கிரனுடைய நட்சத்திரம் சுக்கிரன் வந்து இந்த இடத்துல பாதகத்தை செய்ய போறாரு. ஏனென்றால் இங்க வந்து ஒன்பதுக்குரியவரும் நாலுக்குரியவரும் அதாவது பாதகாதிபதி யார் இந்த லக்னத்துக்கு? செவ்வாய் பகவான். அப்போ செவ்வாய் வந்து பாதகத்தை செய்கிறாருன்னா என்ன பாதகத்தை செய்கிறார்? உயிர் பாதகத்தை தான் செய்கிறார், பொருளாதார பாதகத்தை செய்யலை. அப்போ செவ்வாய் பகவான் நன்மை செய்கிறாருன்னா செவ்வாய்க்கு நேர் ஏழாம் அதிபதி வந்து சுக்கிர பகவான். அப்போ சுக்கிர பகவான் வந்து இந்த இடத்துல சுக்கிரனுடைய திசை காலகட்டத்தில் வந்து கெடுதல் தான் நடக்கும். அப்போது ஒன்பதுக்குரியவர் பாதகாதிபதி ஆனாலும் இந்த இடத்துல நாலுக்குரியவர் வந்து செவ்வாய் பகவான் பொருளாதார விஷயத்தில் உட்காருவார். செவ்வாய் வந்து நாலுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி. அப்போ நாலுன்றது பொருள், ஒன்பதுன்றது உயிர். அப்போ பாதகாதிபதியாக வர்றதால பாதகத்தை எங்கே கொடுக்குறாரு? உயிர் காரகத்துவத்தில் கொடுக்குறாரு. உயிர் காரகம்னும் போது சுற்றி இருக்கிற உறவுகள், சகோதரம், பங்காளிகள், அண்ணன் தம்பி, இந்த மாதிரியான காரகத்துவங்களெல்லாம் அடிபடும். அந்த இடத்துல வந்துட்டு இவங்க உதவிகள் வராது. ஆனால் நாலுக்குரியவர் வந்து பொருள் வீடாக வர்றதால பொருளாதாரம்னும் போது இந்த காசு பணம் பொருளாதார வகையில் வந்து இவர்கள் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க அப்படின்னு பேர். அப்போது செவ்வாய் திசை வந்து பொருளாதாரத்தை கொடுக்கும். செவ்வாய்க்கு ஈக்குவலான கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது கேது திசை. அப்போ சிம்ம லக்னத்துக்கு கேது பகவான் எங்கே உட்காந்து திசை நடத்தினாலுமே அந்த இடத்துல கேது பகவானும் சரி செவ்வாய் பகவானும் சரி இவங்களுக்கு பொருளாதார வகையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகிறாங்க. அதே போல் சந்திர பகவானும் சரி புத பகவான், இதில் வந்து மேக்ஸிமம் வந்து சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரங்க நல்ல ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தை பெற்றாலும் நிறைய கிரகங்கள் இங்கே பாதகத்தை மட்டும்தான் இவங்களுக்கு செய்யும். பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் அப்படின்ற வகையில் வந்து குரு பகவான் தான் கொடுப்பார். அதே போல் செவ்வாய் பகவான் தான் கொடுப்பார், கேது பகவான் தான் கொடுப்பார். மற்ற அனைத்து கிரகங்களுமே இவர்களுக்கு பாதகத்தை தான் செய்யும். ஏன்னா விரையாதிபதி சந்திரன், சந்திரனுடைய முழு நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா கன்னியில் இருக்கிறதால புதனும் வந்து பாதகத்தை தான் செய்வார். புதன் பாதகத்தை செய்கிறாருனாலே ஆறுக்குரிய சனி பகவானும் வந்து இந்த இடத்துல பாதகத்தை செய்கிறார். சனி பாதகம் செஞ்சாலே உடனே ராகுவும் பாதகம் தான். அப்போ லக்னத்திலே பூர்வ நட்சத்திரம் முழுமையாக இருந்து அந்த பூர்வ நட்சத்திரத்துக்கான, அதாவது லக்னாதிபதி திசை நடந்தாலும் லக்னத்தில் நின்ற கிரகத்தோட திசை நடந்தாலும் லக்னத்தில் நிற்கும் நட்சத்திரத்தையோட திசை நடந்தாலுமே அதெல்லாமே பாதகத்தை தான் செய்யும். அப்போது எந்த ஜ லக்னமாக இருந்தாலும் லக்னாதிபதி திசை வேஸ்ட்டு தான். அப்போது லக்னத்தில் இருக்கிற பூர்வ நட்சத்திரம் அப்படின்னும் போது சுக்கிர பகவானோட திசையும் இங்கே வந்து இவர்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்குற ஒரு சூழல்ல இல்லை. அப்போ இவர்கள் எந்தெந்த திசை வந்து பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய சூழல் இல்லையோ அந்த திசா காலகட்டத்தில் வந்துட்டு வேலைக்கு போகிறது நல்லது, தொழில் செய்யக்கூடாது, வெளிநாடு போயிட்டு வேலை செய்யலாம், இந்த மாதிரியான விஷயத்தில் வந்து இவங்க கொண்டு போகும்போது இவர்கள் பொருளாதார வகையில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவார்கள்.
தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். இன்னும் அடுத்தடுத்த எபிசோட்ல அடுத்தடுத்த ராசிகளுக்கும் நீங்க எங்களுக்காகவே பகிர்ந்துக்கணும் சார். ஒரே ஒரு சந்தேகம் என்ன இருக்கு அப்படின்னாக்கா, இப்போ திதி சூனியம் அப்படின்னு நம்ம கடகராசியை பத்தி பேசும்போது பேசணும் இல்லையா, அந்த திதி சூனியம் இந்த ஜாதகத்தில் இருக்கு அப்படிங்கிறத நாங்களே கண்டுபிடிக்க முடியுமா, இல்ல அதற்கும் ஜோதிடர்கள் தேவையா?
ஆமாம், ம் நிச்சயமா. என்னன்னா இது வந்து ஜோதிடம் படிச்சு படிச்சிட்டிங்கன்னா நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னும் போது நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சதுர்த்தசி திதி அப்படின்னு பார்க்கும்போது இப்போ அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கு வந்து எந்த ஒரு பாவமுமே திதி சூன்யம் மாட்டாது. அமாவாசை இது வேணால் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு சொல்கிறேன். ஏன்னா அமாவாசைக்கு பௌர்ணமியில் ஒரு குழந்தை பிறக்கிறாங்க, அமாவாசை திதி பௌர்ணமி திதி ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆனால் அமாவாசை யோகம் பௌர்ணமி யோகம் வர்றது பிரச்சனை இல்லை. இப்போ என்னன்னா சூரியனும் சந்திரனும் ஒரே கட்டத்தில் இருந்தால் அமாவாசைன்னு சொல்லுவோம். நேர் ஏழா ஒரு பாவத்தில் நேர் ஏழு பாவத்தில் இருக்கும்போது பௌர்ணமின்னு சொல்லுவோம். அப்போது அதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கூடாது, அந்த திதியை எடுத்து பார்க்கணும். அந்த ஜனன ஜாதகத்தில் எடுத்து திதி வந்து பார்த்தீங்கன்னா என்னது அமாவாசை திதி அல்லது பௌர்ணமி திதி அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த திதியில் பிறந்தவங்களுக்கு வேணால் திதி சூன்ய பாதிப்பே கிடையாது. எந்த வீடும் திதி சூன்யத்தில் பாதிப்படையாது. அப்போ அந்தந்த திசாபுத்தி காலகட்டத்தில் அந்த திசை வந்து நல்ல பலனே கொடுத்துரும். பாதகாதிபதியோட நட்சத்திரத்துலேயோ பா வீட்லேயோ போய் உட்காந்தா கூட பாதி காலகட்டம் பாதகத்தை கொடுத்தாலும் மீதி காலகட்டம் நல்லதை கொடுத்துரும். மற்ற அமைப்புகள் எல்லாமே நீங்கள் ஒவ்வொரு திதிக்குமே நீங்கள் ஜோதிடர்கிட்ட தான் போயாகணும். இன்னொன்று கூட ஈஸியாக தெரிஞ்சுக்கணும்னா சதுர்த்தசி திதி வேணால் கொஞ்சம் எளிமையாக இருக்கும், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. சதுர்த்தசி திதியில் ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னும் போது நான்கு மூளை ராசிகள்னு சொல்லுவோம். மீன ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி. இந்த நாலு ராசிகளும் வந்து திதி சூன்யத்தில் பாதிப்பு அடையும். அப்போ அந்த நாலு கட்டத்தில் போய் உட்காந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலே அது வேஸ்ட் அப்படின்னு பேர். அப்போ இது மட்டும் நீங்கள் எளிமையாக புரிஞ்சுக்கலாம். மீதியெல்லாம் வந்து ஜோதிடம் படித்தால் மட்டுமே புரியும். ஸோ இந்த மூன்று திதிகளும் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க.
தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிங்க. ஓ ஆல்கா வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய எபிசோட்ஸ்ல உங்களுக்காகவே இன்னும் சுவாரஸ்யமான விளக்கங்கள் காத்துட்டு இருக்கு. அதனால எங்கேயும் போயிடாதீங்க, எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.